அரசியலிலே நான் வெவ்வேறு களத்தில் இருந்தாலும் கூட அண்ணன் என்கின்ற அந்த உறவு முறையில் அண்ணனோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு பிரதமர், மூணு மத்திய மந்திரி, ஏராளமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு முதலமைச்சர்கள், தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத எட்டு மணி நேரத்திற்கு ஒரு எஸ்பி தலைமையில் நாற்பது காவல்துறை காவல்துறையினர் மூணு ஷிப்டாக நூற்றி இருபது போலீஸ், மூணு எஸ்பி, இதை கண்காணிக்க ஒரு எஸ்பி என்று தமிழ்நாடு முழுவதும் சிவப்பு விளக்கு பொருந்தாத அரசு பதவியில் இல்லாத மாபெரும் அரசியல் சக்தி, மிகப்பெரிய ஜாம்பவான், குறுக்கு வளைந்து யாரையும் கும்பிடாத மாபெரும் மனிதன் யார் என்று சொன்னால் என் அண்ணன் அன்பிற்கினிய சண்முகையா பாண்டியன் அவர்கள். இளவயதில் அண்ணனுடைய கைகளை பற்றி கொண்டு எங்கள் சொக்கம்பட்டி வீதிகளிலே நெற்கண்டுஞ்செவல் நோக்கி மாமன்னன் பூலித்தேவன் மாவட்டம் அமைக்க கோரி மாபெரும் நகரப்பயணத்தை தொடங்கி வைத்தார். அண்ணனுடைய தொடக்கம்தான் ஆட்சியாளர்களுக்கு அச்சத்தை கொடுத்து மணிமண்டபமும் சிலை அமைப்பதற்கு காரணமாக இருந்தது. அண்ணன் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். அண்ணன் வெற்றிடத்தை அண்ணனுடைய தம்பிமார்களாகிய இவர்கள் வருங்காலத்தில் இவர்களை போன்றவர்கள் அதனை தொடர்ந்து பயணிப்பார்கள். இவர்களுடைய பயணத்திற்கு பின்னால் நாங்களும் உறுதுணையாக இருப்போம். அண்ணனுடைய மறைவு மிகப்பெரிய பேரிழப்பு. நேற்று காலையில் தொடங்கி இன்று வரை ஆயிரக்கணக்கான விசுவாசிகள், தொண்டர்கள், ஜாதி மதம் எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு அனைவரும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இழப்பு. வருந்துகிறேன். ஆழ்ந்த இரங்கல். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இறைவனின் திருப்பாதங்களில் அவருடைய நிழல்கள் இளைப்பாற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.